இந்த பொல்லானவர்கள் எந்த நோக்கத்திற்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தாரோ அதே நோக்கத்திற்காக இன்றைக்கு நாம் அர்ப்பணிக்கிறோமா என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. பொல்லானவர்கள் இந்த நாட்டை காப்பதற்காக, இந்த நாட்டுடைய விடுதலைக்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தார். பொல்லானவர்களோடு இணைந்து பயணித்த தீரன் சின்னமலை அவர்கள் தீரன் சின்னமலையினுடைய படை தளபதியாக இருந்தது மட்டுமல்ல, தீரன் சின்னமலை அவர்களுடைய உயிரை காப்பாற்றிய பெருமை மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு உண்டு என்பதை நாம் மறக்க முடியாது, வரலாற்றில் மறுக்கவும் முடியாது. அதனால்தான் மறைந்த முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு கூட்டத்திலே பதிவு செய்தார். நல்லான் என்று சொல்லக்கூடிய ஒரு பொல்லான் இருந்தான், பொல்லான் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்லானும் இருந்தான் என்று பதிவு செய்தார். அதான் நல்லான் என்று சொல்லக்கூடிய ஒரு சமையல்காரர் அந்த சமூகத்தை சார்ந்தவர், தீரன் சின்னமலையினுடைய அதே சமுதாயத்தை சார்ந்தவர் வெள்ளைக்காரர்களிடம் காட்டி கொடுக்கிறார். அப்படி நல்லான் என்று பெயரை வைத்துக் கொண்டு பொல்லாதவனாக மாறியிருந்தார். ஆனால் பொல்லான் என்று பெயரை சொன்ன ஒரு அருந்ததியர் வகுப்பை சார்ந்த தீரன் சின்னமலையுடைய படைத்தளபதியாக இருந்த பொல்லான் அவர்கள் நல்லானாக மாறி அவருடைய உயிரை காப்பாற்றினார் என்று கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டார். அந்த அளவிற்கு ஒரு மிக முக்கியமான வரலாற்றில் ஒரு இடத்தை பிடித்தவர் பொல்லான் அவர்கள். இன்றைக்கு பொல்லான் அவர்கள் கண்ட கனவு என்பது இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும், சுதந்திரம் பெற வேண்டும், இந்த நாட்டு மக்கள் தன்னெழுச்சியாக சுயமரியாதையோடு சமத்துவத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான் பொல்லான் அவர்களுடைய ஆசை, அவருடைய கனவு. அதற்கு எது தடையாக இருந்ததோ அதை தகர்ப்பதற்காக, அதற்கு வெள்ளைக்காரர்கள் தடையாக இருந்தார்கள் என்று சொன்னால் வெள்ளைக்காரர்களை அடித்து விரட்டுவதுதான் நம்முடைய பணி என்று சொல்லி அன்றைக்கு தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். அதாவது பொல்லான் ஏன் வெள்ளைக்காரர்களை எதிர்த்தார் என்று சொன்னால், வெள்ளைக்காரர்கள் சமத்துவத்துக்கு எதிராக, சகோதரத்துவத்துக்கு எதிராக இருந்தார்கள். வெள்ளைக்காரர்கள் எதற்கெல்லாம் வரி போட்டார்கள் தெரியுமா? மிக கொடுமையான வரிகள். அந்த காலத்துடைய மன்னர்கள் எதற்கெல்லாம் வரி போட்டார்கள் சொன்னால் மிக கொடுமையான வரி. ஒரு மீசை வைக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட அதற்கு கூட வரி போட்டார்கள். ஒருவன் கொண்டை வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கூட வரி போட்டார்கள். மார்பு துணி போட வேண்டும் என்று சொன்னால் கூட அதற்கு கூட வரி போட்டார்கள். மார்பகங்களை மறைப்பதற்காக அவர்கள் அந்த உரிமையை கூட அவர்களுக்கு இல்லை என்று நிலைமைதான் அந்த காலத்து மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்தது. அதற்கு பிறகு வெள்ளையர்கள் வரும் பொழுது கூட அந்த மக்களுடைய பண்பாடு சார்ந்த விஷயங்கள் தலையிட மாட்டோம் என்று சொல்லி ஒதுங்கி கொண்டார்கள். அப்படிப்பட்ட வெள்ளைக்காரர்கள் பலவிதமான கொடுமைகளை நம்முடைய மக்களுக்கு இழைத்தார்கள் என்பது நாடறிந்த ஒரு விஷயம். அதே நேரத்தில் இந்த சமத்துவத்துக்கு எதிராக, சகோதரத்துவத்துக்கு எதிராக தான் பல பேர் போராடினார்கள். தெற்கே ஒண்டி வீரனும் பூலித்தேவனும் இணைந்து போராடினார்கள்.
இங்கே தீரன் சின்னமலையும் பொல்லானும் போராடினார்கள். கிழக்கே ராணி வேலுநாச்சியார் அவர்களும் குயிலி அவர்களும் இணைந்து போராடினார்கள். இப்படி ஜாதி மதத்தை கடந்து ஒரு கவுண்டரும் அருந்ததியரும் இணைந்து போராடினார்கள். ஒரு கவுண்டரும் மாதாரியும் இணைந்து போராடினார்கள். ஒரு தேவர் சமூகத்தவரும் அருந்ததியரும் பகடைகளும் இணைந்து போராடினார்கள். இப்படி எண்ணற்ற உதாரணங்களை ராணி வேலுநாச்சியார் ஒரு மறவர் சமூகத்தை சார்ந்தவர், அவரோடு இணைந்து ஒரு சக்கிலியர் பெண்மணி குயிலி அவர்கள் இணைந்து போராடினார்கள். இப்படி அனைவரும் இணைந்து ஆதிக்கத்துக்கு எதிராக போராடினார்கள். பொல்லானுடைய இந்த எழுச்சிமிக்க போராட்டத்தில் இந்த நினைவு சின்னம் அமைப்பதற்கான பணிகள் நடைபெறுகின்ற இந்த போராட்ட களத்தில் கடந்த காலத்தில் ஒண்டி வீரனுக்கான மணிமண்டபம் அமைப்பதற்காக பலகட்ட போராட்டங்கள். ஒன்று மணிமண்டபம் அமைப்பதற்கான போராட்டம். மணிமண்டபம் அறிவிப்பு வந்த பிறகு அது நினைவு சின்னம் என்றுதான் அறிவித்தார்கள். அதன் பிறகு மணிமண்டபம் எழுப்ப வேண்டும் என்று பலகட்ட போராட்டம். அதன் பிறகு குதிரையோடு அமைக்க வேண்டும் சிலை என்று ஒரு போராட்டம். ஆனால் இந்த பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகுதான் ஒண்டி வீரனுக்கு மணிமண்டபம் சிலை அமைக்கப்பட்டது. ஆனால் இங்கே எந்த போராட்டமும் கடுமையாக இல்லாமல் அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில தோழர் வடிவேல் ராமன் அவர்களுடைய அறிவுபூர்வமான உயர் நீதிமன்றத்தில் ஒரே ஒரு வழக்கு, அதுதான் இந்த அத்துணை பிரச்சனைக்கும் தீர்வாக பொல்லானவருக்கு ஏன் மணிமண்டபம் கட்டக்கூடாது, மற்ற தலைவர்களுக்கெல்லாம் மணிமண்டபம் கட்டும் பொழுது ஏன் பொல்லானவர்களுக்கு நீங்கள் மணிமண்டபம் கட்டவில்லை, இது ஒரு தீண்டாமை என்று உயர் நீதிமன்றம் கண்டித்து அதன் அடிப்படையில் தான் கடந்த அதிமுக ஆட்சி பொல்லானுக்கான மணிமண்டபத்தை அறிவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆக இந்த இடத்திலே நான் இந்த பொல்லான் மணிமண்டபத்துக்கு அடித்தளம் அமைத்த தோழர் வடிவேல் ராமன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே மணிமண்டபம் சிறப்பான முறையில் அமைவதற்காக மிகப்பெரிய ஒரு முயற்சியை ஏற்படுத்திய ஒரு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் முத்துசாமி அவர்கள், அமைச்சர் அவர்கள், அவருக்கும் இந்த நேரத்தில் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை பாராட்டுக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கைக்கு கடந்த ஆட்சியிலே அறிவிப்பு மட்டும்தான் இருந்தது, ஆனால் நிதி ஒதுக்கீடு இல்லை, ஆனால் வேலைகள் நடக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் அறிவித்து விட்டு சென்று விட்டார். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தி காட்டியவர் மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த அரசு பலகட்ட முயற்சிகளை எடுக்கின்ற நிலைமையில பொல்லானவர்களுக்கு இந்த மணிமண்டபத்தை எடுப்பதில் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.